அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. மோசமான வானிலை காரணமாக தில்லி நரிட்டா விமான சேவை ரத்து. ஏர் இந்தியா. புதுதில்லி. மோசமான வானிலை எச்சரிக்கை காரணமாக ஏர் இந்தியா தில்லியிலிருந்து ஜப்பானில் உள்ள நரிட்டாவுக்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளதாக இன்று தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி புதுதில்லி நரிட்டா வழித்தட விமானங்களில் உறுதி செய்யப்பட்ட முன்பதிவுகளை கொண்ட பயணிகள் மறு திட்டமிடலில் ஒரு முறை சலுகையும் விமான சேவை ரத்தானதற்கான முழு பணத்தை திரும்ப வழங்கப்படும் என்று ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. டோக்கியோவில் மோசமான வானிலை எச்சரிக்கை காரணமாக புதுதில்லி நரிட்டா புதுதில்லி வழித்தடத்தில் நாளை வெள்ளிக்கிழமை AI 306 மற்றும் AI 307 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.